திருப்பதி சென்று வந்தால் வாழ்வில் திருப்பம் நிச்சயம் என்று திருப்பதி தரிசனத்தை சொல்வார்கள். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான திருமாலின் அற்புதமான திருத்தலம் திருப்பதி. ஒரு சமயம் முனிவர் ஒருவா உலக நடப்புகளை எல்லாம் பார்த்து கலங்கித்தான் போனார். கலியுகம் ரொம்ப மோசமாகிக் கொண்டிருக்கிறதே, இன்னுமொரு அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தால்தான் பூலோகம் சொர்க்கமாகும் என நினைத்தார். எல்லா முனிவர்களுடன் மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினார். இந்த யாகத்தின் பலனையும் வீரியத்தையும் மாபெரும் சக்தியையும் மும்மூர்த்திகளில் எவர் சாந்தமூர்த்தியோ அவருக்கு சமர்ப்பிக்கப் போகிறோம் என்று நாரதரிடம் தெரிவித்துவிட்டு முனிவர் வைகுண்டம் சென்றார். ஆனால் அவரை கண்டுகொள்ளாமல் இருந்தார் திருமால். அதனால் கோபமும் அழுகையும் கொண்ட முனிவர் திருமாலின் மார்பில் எட்டி உதைத்தார். அப்போதும் பெருமாள் அமைதியாக இருந்தார். அதே நேரம் எந்த பாதம் உதைத்ததோ அந்த பாதத்தை வருடிக் கொடுத்தார். பொறுமையும் அமைதியும் கொண்ட திருமாலுக்கே யாக பலன்களை தருவது என முனிவர்கள் முடிவெடுத்தனர். திருமாலின் மார்பில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமி மார்பில் உதைத்த முனிவரை தண்டியுங்கள் என்று மகாலட்சுமி பெருமாளிடம் சொன்னாள். அவரோ மறுத்துவிட்டார். இதனால் மகாலட்சுமி கோபம் கொண்டு பூலோகத்தை அடைந்தாள். தவத்தில் மூழ்கினாள். திருமகளை தேடி திருமாலும் பூமிக்கு வந்தார். வேங்கடமலைக்கு வந்தவர் புற்று ஒன்றில் கண்மூடி அமர்ந்தார். அவருக்கு பசித்தது. அதை அறியாமல் இருப்பாளா மனைவி மகாலட்சுமி. இதனால் பிரம்மாவும் சிவனும் பசுவும் கன்றுமாக மாற மகாலட்சுமி எஜமானி போல் அந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விட்டுச் சென்றாள். மன்னன் பசுவையும் கன்றையும் காசு கொடுத்து வாங்கிக் கொண்டான். பசு மேய்ச்சலுக்கு செல்லும்போது திருமால் இருந்த புற்றுக்குச் சென்று பால் சொரிந்தது. பால் குறைவது கண்டு அதிர்ந்த வேலையாள் பசுவின் பின்னே சென்று புற்றில் பால் சொரிவதைக் கண்டான். கோடரியால் புற்றைக் கலைக்க பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன் காயம் தீர மூலிகை தேடிச் சென்ற பெருமாள் வராகமூர்த்தியின் ஆசிரமத்தைக் கண்டார். முற்பிறவியில் கண்ணபிரானின் அன்னையான யசோதா அங்கே வகுளாதேவியாக இருந்தாள். பிள்ளையைக் கண்டு பூரித்தாள். சீனிவாசன் என பெயரிட்டு அழைத்தாள். பசி போக்கினாள். இந்த காலகட்டத்தில் சந்திரிகிரி எனும் பகுதியை ஆட்சி செய்த ராஜன் குழந்தை வரம் வேண்டி தன் குலகுரு சுகமாமுனிவரின் ஆலோசனைப்படி புத்திர யாகம் செய்ய நாள் குறித்தான். யாகம் செய்யும் இடத்தை சுத்தப்படுத்தும் வேளையில் பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள்ளிருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தைக்கு பத்மாவதி என பெயர் சூட்டினான் மன்னன். குழந்தை வளார்ந்து பொய்யவள் ஆன பின் சீனிவாசருக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையிலேயே விக்கிரக வடிவிலிருந்து அருள்பாலித்து வருகிறார் எனச் சொல்கிறது வரலாறு.
திருப்பதி வெங்கடாசலபதி கோயில் ஆழ்வார்களால் செய்யப்பட்ட 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தின் திருப்பதி ஊரில் இத்தலம் அமைந்துள்ளது. ஏழு மலைகள் சூழ்ந்த இடத்திலிருப்பதால் இத்தலம் ஏழுமலை என்றும், இத்தலத்தின் மூலவர் ஏழுமலையான் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தின் மூலவர் வெங்கடாசலபதி என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் லட்டு பிரசாதமாக தரப்படுகிறது. முடி செலுத்துவது பக்தர்களின் வேண்டுதல்களில் பிரதானமாக இருக்கிறது. இத்தலம் இந்தியாவிலேயே அதிக வருமானம் கொண்ட கோயிலாக உள்ளது. இக்கோயில் மூன்று பிரகாரங்களையும் ராஜகோபுரத்தினையும் கொண்டது. திருப்பதி கோயிலின் முதல் பிரகாரம் சம்பங்கி பிரதட்சணம் எனப்படுகிறது. மூன்றாவது பிரகாரம் வைகுண்ட பிரகாரம் ஆகும். இது ஆண்டுக்கொரு முறை வைகுண்ட ஏகாதேசியின் பொழுது திறக்கப்படுகிறது. திருப்பதி வெங்கடாசலபதி கோயில் நடைபாதை சிறப்பானதாகும். இப்பாதை கீழ்த்திருப்பதி இருந்து தொடங்குகிறது. இப்பாதையின் இருபுறமும் ஆழ்வார்களின் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அலிபிரி பகுதியில் கருடாழ்வாரும் கபில தீர்த்தமும் அமைந்துள்ளன. ஆஞ்சநேயர் சிலையும் முழங்கால் முடிச்சு, காளிகோபுரம் போன்ற இடங்களும் காணப்படுகின்றன. வாரிமெட்டு என்ற பகுதியிலிருந்தும் மலைக்கோவிலுக்கு வரலாம். இதுவே ஆதியில் பிரதான வழியாக இருந்துள்ளது. நடைபாதையில் வருகின்ற பக்தர்களுக்கு தர்ம தரிசனமும் தங்குமிடமும் இலவசமாக திருப்பதி தேவஸ்தானம் அளிக்கிறது. திருப்பதி வெங்கடாசலபதியை துயில் எழுப்ப சுப்பிரபாத சேவை தினமும் செய்யப்படுகிறது. இந்நிகழ்வின் பொழுது தொட்டிலில் முதல் நாள் இரவு கிடத்திச் சென்ற ஸ்ரீனிவாச மூர்த்தியை மூலவருக்கு அருகே வைத்து அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யப்படுகின்றன. பிரம்மோற்சவம் 9 நாட்கள் நடைபெறுகிறது. இவ்விழாவினை பிரம்மா முதன் முதலாக நடத்தினார் என்பதால் பிரம்மோற்சவம் என்று பெயர் பெற்றது.